வணக்கம் நண்பர்களே, இந்த வார eot சீரீஸில் நாம் விடையளிக்க போகிற கேள்வி, tea காஃபி குடித்தா இரும்புச்சத்து குறைபாடு வருமா? பார்த்துடலாம் வாங்க.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும் சாமி.
பெரும்பாலான மக்கள் காலையில் ஒரு டிஃபன் சாப்பிட்ட பிறகு ஒரு டீ குடித்தாதான் மக்களுக்கு வந்து உள்ளே எல்லாம் சுறுசுறுப்பாக இருக்கும். அதே மாதிரி சாயங்காலமும் ஒரு டீ, இது இல்லாமல் இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு மூணு நாலு டீ நடுவில் வந்து போகலை அப்படின்னா உங்களுக்கு வந்து வேலையே நடக்காது. ஆனால் வந்து ஒரு தகவல், இந்த டீ காஃபி குடித்தா நம்ம உடம்புல இரும்புச்சத்து குறைபாடு வரும், அல்லது வந்து நம்ம இரும்புச்சத்து நம்ம சாப்பிட்றது வந்து கம்மியாக அப்சார்ப் ஆகும், நம்ம உடம்புல ஒட்டாது அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. இது உண்மையா? விஷயம் என்னன்னு சொல்கிறேன். டீலையும் காஃபிலையும் நிறையா வகையான பாலிஃபீனால்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. அதாவது டீ காஃபி நல்லது அப்படின்னு நம்ம எதுக்காக சொல்கிறோமோ அதே அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தான். அதில் முக்கியமாக டீயில் வந்து டேனின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பாலிஃபீனால் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இரும்புச்சத்தில் ரெண்டு வகை இருக்குதுங்க, ஹீம் அயன், நான் ஹீம் அயன். அப்படின்னா என்னதுங்க, நம்ம தாவரங்களில் இப்போ நம்ம வந்து இரும்பு சத்து வந்து நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கோம், கீரைகளில், முளைக்கட்டிய பயிர்களில், இந்த மாதிரியான விஷயங்களில், தாவரங்களில், பழங்களில், இந்த மாதிரி சைவ உணவுப் பொருட்களில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து தான் நான் ஹீம் அயன் அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் அசைவம், சரிங்களா, மட்டனில், சிக்கனில், ஈரல், சூரொட்டி, இந்த மாதிரி அசைவ பொருளில் இருக்கிறது தான் நம்ம ஹீம் அயன் அப்படின்னு சொல்கிறோம். இந்த டேனின் அப்படின்னு சொல்லக்கூடிய டீயில் இருக்கக்கூடிய இந்த கெமிக்கல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தாவரங்களில் இருக்கக்கூடிய நான் ஹீம் அயன் அதனுடைய அப்சார்ப்ஷன், அதாவது அது நம்ம உள்ளே குடிக்கும்போது நம்ம இப்போ ஒரு கீரை சாப்பிட்றோம், அல்லது வந்து இரும்பு சத்துக்காக ஒரு முளைக்கட்டிய பயிர் வகைகள் சாப்பிட்றோம், சரிங்களா, அல்லது ரொம்ப ஃபேமஸான பெருசாக இரும்பு சத்தை ஏற்றாத நீங்கள் ஒரு பேரிச்சம்பழம் சாப்பிட்றீங்கன்னு வச்சுப்போம். இதெல்லாம் சாப்பிட்றீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்தை, இந்த நான் ஹீம் அயனை உடம்புல ஒட்ட விடாமல் தடுக்குது. எந்த அளவுக்கு தடுக்குதுன்னா, நீங்கள் உடனடியாக ஒரு கீரையோட அப்புறம் வந்து இந்த மாதிரியான விஷயத்தோட உடனடியாக நீங்கள் ஒரு டீ குடிக்கிறீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட்டு ஐம்பது சதவீதம் வரைக்கும் இதனுடைய அப்சார்ப்ஷனை வந்து தடுக்குது அப்படின்னு ஆராய்ச்சிகளில் தெரிய வந்திருக்கு. அதுலேயும் வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பிளாக் டீ, சரிங்களா, அது வந்து இருக்கிறதுலையே மற்ற பிளெயின் டீ விட, ஏன்னா அதில் கொஞ்சம் அந்த டீ கண்டென்ட் அதிகம் இருக்கும் இல்லைங்களா, அதனால் நல்லாவே வந்து இரும்புச்சத்து இதை வந்து வந்து தடுக்குது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. காஃபியில் எப்படின்னு கேட்டிங்கன்னா டீ அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் அந்த டீயில் வந்து ஆல்மோஸ்ட் ஐம்பது டு அறுபது பர்சன்ட் தடுக்குதுன்னு சொன்னேன் அந்த டேனின் அப்படிங்கிறது. காஃபியில் இருக்கக்கூடிய வகையான பாலிஃபினால்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது சதவீதம் வரைக்கும் இந்த இரும்புச்சத்து அப்சார்ப்ஷனை வந்து தடுக்குது, சரிங்களா. இது வந்து பிரச்சனையா அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒன்று, ஆல்ரெடி இரும்புச்சத்து நார்மலாக இருக்குது, உங்களுக்கு ஹீமோகுளோபின் வந்து பன்னெண்டு பதிமூணு பாயிண்ட் இருக்குது அப்படின்னா இதை பற்றி ஒன்றும் பெருசாக கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா இது இரும்புச்சத்தை தடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு மினிமல் லெவல் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆல்ரெடி உங்களுக்கு இரும்புச்சத்து குறைவாக இருக்குது, உங்கள் ஹீமோகுளோபின் வந்து இரும்புச்சத்து குறைபாடுனால எட்டு ஒம்பது தான் இருக்குது, அதை சரி பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிற கட்டத்தில் இருக்கக்கூடிய நபராக நீங்கள் இருந்தீங்கன்னா, அதுலேயும் பர்டிகுலராக நீங்கள் அசைவம் இல்லை சைவம் அப்படின்னா டெஃபினட்டாக இது ஒரு ப்ராப்ளம். ஏன்னா அசைவத்தில் இருக்கக்கூடிய ஹீம் அயன் பிரச்சனை இல்லைங்க, சரிங்களா? அதுக்கும் இந்த டேனினுக்கும் சம்மந்தமே இல்லை. நீங்கள் மட்டனை சாப்பிட்டுட்டு நீங்கள் டீ நாலு டீ குடித்தாலும் ஒன்றும் ஆகாது, ஏன்னா அது ரெண்டுக்கும் இன்ட்ராக்ஷனே கிடையாது. ஆனால் சைவத்தில் இருக்கக்கூடிய நான் ஹீம் அயன் வந்து இந்த டீ கூட இன்டர்ஃபியர் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் சைவ இருந்து அதில் உங்களுக்கு இரும்புச்சத்து குறைபாடு, அதனால் ரத்த சோகை அனீமியா இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் இரும்புச்சத்து மிகுந்த உணவுகளை நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அதோட உங்களுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு டீ காஃபி குடிக்காதீங்க. ஸோ இதர் ரெண்டு மணி நேரம் முன்னாடி ரெண்டு மணி நேரம் பிறகு வந்து டீ காஃபி நீங்கள் குடிக்காமல் இருந்தீங்க அப்படின்னாவே ஓரளவுக்கு இந்த இரும்புச்சத்து உடம்புல அப்சார்ப்ஷன் ஆகிற தன்மை வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும். அதனால் உங்களுக்கு ரத்த சோகை இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இந்த தவறை நீங்கள் ஆல்ரெடி பண்ணிகிட்ருக்கீங்கன்னா ஸோ இன்னையிலேருந்து இந்த தவறை பண்ண வேண்டாம்.